அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிள்ளைகள் பிள்ளைகள் நாங்கள் ஏற்கனவே நூரானி காய்தாட முதலாவது, ரெண்டாவது, மூணாவது, நாலாவது வரிகளை படிச்சு இந்த மூணாவது நாலாவது வரிகளில் பாருங்க பிள்ளைகள், கேஃப் தானே, கேஃப். இந்த கேஃப் எழுதுறதுக்கு பாருங்க, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, இன்னொன்று அஞ்சு. இந்த அஞ்சு முறைகளில் இந்த காஃப் எழுதிக்கிறான். அப்போ இந்த அஞ்சு முறைகளையும் நாங்கள் கவனமாக பார்க்கணும். குரானில் எங்கே வந்தாலும் நாங்கள் இந்த காஃபை சரியாக விளங்கி கொள்கிற அளவுக்கு நாங்கள் பயிற்சி செய்யணும். காஃபை எழுதி பார்க்கணும், திரும்ப திரும்ப ஓதி பார்க்கணும். சரியா பிள்ளைகள்? இப்போ நாங்கள் அடுத்த வரிக்கு போவோம்.
அஞ்சாவது, ஆறாவது, ஏழாவது வரிகளை ஓதுவோம்.
இன்றைக்கு இந்த மூணு வரிகளை நாங்கள் ஓதுவோம். சரி, இந்த மூணு வரிகளை ஓதுறதுக்கு முன்னால் நாங்கள் ஏற்கனவே ஓதின பழைய பாடத்தை ஒரு தடவை ஓதி பார்ப்போம். சரியா பிள்ளைகள்? அலிஃப், லாம், அலிஃப், லாம், அலிஃப், பா, அலிஃப், லாம், அலிஃப், லாம், லாம், அலிஃப், லாம், ஹ, லாம், அலிஃப், பா, லாம், பா, காஃப், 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 பா, காஃப், பா, காஃப், அலிஃப், காஃப், அலிஃப், பா, காஃப், தா, தா, காஃப், சா, ப, த. இப்படி பிள்ளைகள் இந்த பழைய பாடத்தை நல்லா விளங்கும் வரையில், நல்ல பாடமாகும் வரையில் பல தடவைகள் நாங்கள் பயிற்சி செய்யணும். விளங்கிச்சா? ஏன்னா இந்த நாலு அஞ்சு வரிகளில் பாருங்கள், இந்த நாலு வரிகளில் பாருங்கள், லாம் அலிஃப். ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். இந்த லாம் அலிஃபுடைய நாலு வகைகள் இருக்குது. லாம் அலிஃப் எழுதுறதுக்கு நாலு முறைகள் இருக்குது. அதில் பாருங்கள், ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இந்த நாலு முறைகளில் லாம் அலிஃப் எழுதலாம். காஃப் எழுதுறதுக்கு ஐந்து முறைகளை நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். இதையும் நாங்கள் கவனமாக பார்க்கணும். சரி பிள்ளைகள், இன்றைக்கு நாங்கள் புதிய பாடத்தை ஓதுவோம்.
Subscribe to my channel. And also press this bell icon, so you never miss any new update.